Hi viewers, welcome back to our channel Kalam Academy. நம்ம சேனலை வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய ninth, tenth, eleventh, twelfth கேட்கக்கூடிய நயம் பாராட்டுக தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நயம் பாராட்டுகனா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருவாங்க. அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு கட்டுரை மாதிரி எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆசிரியர் குறிப்பு. இப்போ வந்து நயம் பாராட்டுகளை வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்தாங்கன்னா கீழே வந்து ஆசிரியர் பெயர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆசிரியர் பெயரை பற்றி அந்த பிறந்த ஊர், இறப்பு, அந்த மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் நேம் எல்லாமே தெரிஞ்சிருந்துச்சுன்னா எழுதுங்க. தெரியலனா எதுவுமே எழுத வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து திரண்ட கருத்து. இப்போ வந்து பாடலுடைய முழு கருத்தையும் நீங்கள் எடுத்துரைத்து எழு எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எதுவுமே தெரியல திரண்ட கருத்து அப்படின்னா அந்த பேராகிராஃப் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் வந்து அப்படியே கமா கமா போட்டு எல்லாமே எழுதிக்கோங்க. அது வரைக்கும் ஒரு எயிட் லைன் வர மாதிரி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மையக்கருத்து. வாழைக்கு தேவை குருத்து, பாடலுக்கு தேவை மையக்கருத்து. இந்த மாதிரி கொட்டேஷன் போட்டு எழுதுங்க. அப்போ தான் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ வந்து இங்கே வந்து எயிட் லைன் எழுத சொன்னேன் இல்லையா, இங்கே வந்து அதில் இருக்கிற த்ரீ லைன் நீங்கள் எழுதுனாவே போதும். சுருக்கி தெளிவாக மூணு லைன் எழுதுங்க போதும். நெக்ஸ்ட்டு வந்து தொடை நயம். தொடையற்ற பாட்டு நடையற்று போகும். இந்த மாதிரி கொட்டேஷன் போட்டு எழுதிக்கோங்க. மலர்களை தொடுப்ப தொடுப்பது போலவே சீர்களிலும் அடிகளிலும் மோனை முதலியன அமைய தொடுப்பது தோ தொடை எனப்படும். இது வந்து நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக பைஹேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது பைஹேட் பண்ணி அப்படியே எழுதணும். அதே மாதிரி இந்த மைய கருத்தையும் அப்படியே பைஹேட் பண்ணி எழுதணும். இது மட்டும் ஒரு த்ரீ பா லைன் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் இந்த மெமரி பண்ணாலே போதும் எல்லாமே. மோனை தொடை. குயவனின் கைவண்ணம் பானையிலே, புலவனின் கைவண்ணம் மோனையிலேயே. செய்யுளில் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை எனப்படும். இதுவும் அதே மாதிரி ஃபுல்லாக பைஹார்ட் பண்ணி எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். எடுத்துக்காட்டு மட்டும் சேஞ்ச் ஆகும். அந்த பாடலில் இருக்கிற மாதிரி அந்த ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் அண்டர்லைன் பண்ணி எழுதிக்கணும். எதுகை தொடை. எது கை கொடுக்காவிட்டாலும் எதுகை கை கொடுக்கும். செய்யுளில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். இதுவும் அதே மாதிரி ஃபுல்லாக மா மெமரி பண்ணால் போதும். எடுத்துக்காட்டுக்கு மட்டும் அந்த பாடலில் இருக்கிறது மாறும். ஒன்று ஒன்பது, இரண்டாம் எழுத்து ஒன்று இருக்கு இல்லையா, அதனால இது வந்து எதுகை. முரண் தொடை. செய்யுளில் முரண்பட தொடுப்பது முரண் தொடை எனப்படும். முரண்னா ஆப்போசிட். எடுத்துக்காட்டுக்கு வந்து இன்பம் துன்பம் இருக்கு இல்லையா, இரவு பகல் இரவு, மகிழ்ச்சி இகழ்ச்சி அந்த மாதிரி வரும். அதுக்கு பேர் தான் முரண் தொடை.
ஆப்போசிட் வேர்டு தான் முரண்தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இயைபு தொடை. செய்யுளில் இறுதி எழுத்தோ சொல்லோ ஒன்றி வருவது இயைபு தொடை எனப்படும். இயைபுனா இறுதின்னு வச்சு ஞாபகம் பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு வந்து வேண்டும் வேண்டும், இம் இம் இருக்கு இல்லையா, ஒரே ஓசையாக வரணும். இப்போ ஒரு பாடலில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த கார்னரில் வந்து வேண்டும் வேண்டும், கூட்டி கூட்டி அந்த மாதிரி சேம் வேர்டாக வரணும். அணி. அணியில்லா பாட்டு நிக நகையில்லா மங்கை. இது வந்து கொட்டேஷன் போட்டு எழுதுவாங்க. இச்செய்யுளில் பயின்று வருவது உங்களுக்கு என்ன அணி, அந்த பாடலில் என்ன அணி வந்திருக்கோ அந்த அணி வந்து எழுதுங்க. எழுதலைன்னா எழுத தெரியலனா கூட பரவாயில்ல, விட்டுடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தலைப்பு. தலைப்பு இல்லா செய்யுள் தலையில்லா உடம் உடல் போல. இச்செய்யுளிற்கு ஏற்ற தலைப்பு. அந்த பாடலில் வந்து ஃபுல் பாடல் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா புரியும். எந்த லெட்டர்ஸ் ரிப்பீட் ரிப்பீட்டடாக வந்திருக்கோ அதுதான் இதோட தலைப்புன்னு வச்சுக்கோங்க. இதுதான். இப்போது வந்து இந்த பாடலில் வந்து நயம் பாராட்டுகளை வந்து நீங்கள் வெறும் எடுத்துக்காட்டு மட்டும் தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பைஹார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். திருண்ட கருத்து வந்து நீங்கள் வந்து அந்த பாடலில் இருக்கிறத எடுத்து எழுது எழுதிடுங்கன்னு சொன்னேன். நெக்ஸ்ட்டு வந்து மையக்கருத்து வந்து இந்த கொட்டேஷன் போட்டு எழுதிக்கோங்க. இதில் இருக்கிற மூணு லைன் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. தொடை நயம் இதுவும் ஃபுல்லாக அதே மாதிரி தான் மனப்பாடம் தான் பண்ணணும். மோனையும் அதே மாதிரி தான் இந்த கொட்டேஷன்லாம் போட்டு அப்படியே எழுதிக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எடுத்துக்காட்டு வந்து சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி எதுகை எடுத்துக்காட்டு மட்டும்தான், முரண், இயைபு அந்த மாதிரி எடுத்துக்காட்டு மட்டும்தான் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் இது பைஹார்ட் பண்ணாலே போதும். இந்த மாதிரி எழுதிங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து ஃபைவ் மார்க் நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும் பப்ளிக் எக்ஸாமுக்கு. என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.